Welcome to Swetha Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பாரம்பரியமான உணவு வெண்ணெய் புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டம்ளர் அரிசி இங்கே பச்சை அரிசி எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு தண்ணியெலாம் வடிகட்டி வச்சுருக்காங்க. நாம் வந்து இது மிக்சியில் வந்து அரைச்சிக்கணுங்க. அரைச்சி ஜலியில் ஜலிச்சு வச்சுக்கணுங்க. நம்ம வாங்க மிக்சியில் அரைச்சிடலாம். அரைச்சிட்டு அரை அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, நல்லா அடிகனமான பாத்திரம், வானலோ இல்லை ஏதோ ஒரு பாத்திரம் வச்சு ஒரு டம்ளர் மாவு தாங்க எடுத்துக்க போகிறேன் நான் இன்றைக்கி. ஒரு டம்ளர் மாவு எடுத்துக்க போகிறேன். அதுக்கு வந்து நாலு டம்ளர் தண் தண்ணி, எந்த டம்ளர் மாவு எடுக்கணும் அந்த டம்ளராலேயே நாலு டம்ளர் தண்ணி வச்சுறேங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா தாராளமாக வேகுங்க நல்லா மாவு. அதனால் நாலு டம்ளர் தண்ணி வச்சுக்கிறேங்க. நம்ம வந்துட்டு அரிசி ஊற வைக்கும் போது கடலைப்பருப்பு வந்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தேன். அந்த கடலைப்பருப்பு இந்த தண்ணியோடு சேர்த்துக்கணுங்க. சேர்த்து ஒரு திட்டமாக அந்த கடலைப்பருப்பு வேகிறதுக்காகவும் ப்ளஸ் மாவு போட்டால் அது வேகிறதுக்காகவும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணுங்க. அப்போ தான் நம்ம டேஸ்ட் கொடுக்கும். போட்டு அது ஒரு பக்கம் வேகுது. நாம் வந்துட்டு இங்கே வெல்லம் வந்துட்டு கல் மண் எதுவும் இல்லாமல் க நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுக்காக இப்போது ஒரு கிண்ணத்தில் நல்லா அந்த ரெண்டு டம்ளர் வெல்லம் போட்டிருக்கேன். அது கூடவே ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் நசுக்கி போட்டிருக்கேன். ஏன்னா ஃபில்டர் பண்ணால் அதுவும் ஃபில்டர் ஆகிடும் இல்லைங்களா, அதுக்காக தான். சரிங்களா. அந்த வெள்ளைப்பாகும் காஞ்சிடுச்சு, காஞ்சி காஞ்சிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், கடலப்பருப்பு வெந்துடுச்சு. ஒரு முக்கால் வேக்காடு தான் வேகணும். வெந்த பிற்பாடு நம்ம ஒரு டம்ளர் மாவை வந்துட்டு தண்ணியில் கரைச்சி தான் ஊற்றணும். அப்படியே போட்டால் அங்கங்கே கட்டி முட்டியாக அப்படியே நின்றுக்கும். தண்ணி ஊற்றி கரைச்சினாலே நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். அப்படியே கிண்டிகிட்டே இல்லைன்னா அது கட்டி முட்டியாக அப்படியே ஆகிடும். அதனால் நம்ம ஓரளவு க கரண்டியால் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். சரிங்களா. இப்போ அப்படியே மாவு வந்துட்டு அப்படியே வெந்துடும். நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சுக்க வேண்டியது தான். கொஞ்சம் மாவு கொஞ்சம் வேக ஆரம்பித்தோன்னா கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டேன் இப்போது. சரிங்களா. இப்போ வந்துட்டு வெள்ளைப்பாவு காஞ்சிது இல்லை, அது வந்து ரொம்ப பாவு பாதம் வரணும்னு கிடையாது. அப்படியே எல்லாம் கரைஞ்சால் மட்டும் போதும். அப்படி அப்படியே ஃபில்டர் பண்ணிடலாம் அது கூடவே. அதுக்கப்புறம் தேங்காய் பூ வந்துட்டு ஒரு தேங்காவை உடச்சி அந்த தேங்காய் பூ எடுத்து வச்சுருந்தாங்க. அந்த தேங்காய் பூவையும் அது கூட போட்டுயாச்சு. இப்போ வெல்லம் போட்டாச்சு, தேங்காய் பூ போட்டாச்சு, மாவும் வெந்துடுச்சுங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்துட்டு வெண்ணெய் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கட்டியானா நாம் கொஞ்சம் ஊற்றி நம்ம தட்டில் வந்துட்டு கொஞ்சம் நெய் தடவி அப்படியே இந்த ஊற்றி எடுத்து சாப்பிட்லாம். இல்லை இதே மாதிரியே நம்ம டம்ளர் கிண்ணத்தில் போட்டு ஸ்பூன் வச்சு அள்ளி சாப்பிட்டுக்கலாங்க. செம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸு சூப்பராக இருக்குங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு நல்லா சத்தும் கூடங்க. உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பா ஸ்வேதா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very bye bye.